வேதம் சொல்லுது 6:42, இறைவன் நோயை கொண்டும் வறுமையை கொண்டும் பிடிக்கிறான், அவர்கள் பணிந்து வரும் பொருட்டு. பாருங்க, நோயை கொண்டும் வறுமையை கொண்டும் இறைவன் பிடிக்கிறான். பிடிக்கப்பட்டவங்க பணிஞ்சு வரணுங்கிறதுக்காக பிடிக்கப்படுறாங்க. எல்லாரும் சொல்றது கொஞ்சம் மானிட்டரி பிரச்சனை இருக்குதுங்க, அதை முடிச்சுட்டு வந்துடுறேன். மூட ஜென்மமா இருக்குது, மூடாக்கு போட்ட மூட ஜென்மம். காசுல பிரச்சனை இருக்குது, அதை முடிச்சுட்டு இறைவன் நோக்கி வர்றாங்களா? அடா, காசுல பிரச்சனை உருவாக்குறதே உன்னோட வினையை கொண்டு உன்னைய திருப்பணுங்கிறதுக்காகத்தானே அவனே பிடிச்சிருந்தேன். இந்த அறிவு இல்லை உலகத்துல எல்லாரும் அப்படி தான் இருக்காங்க. நல்லா கம்ப்ளீட்டா செட்டில் ஆயிட்டு பகவத்கீதை படிக்கிறான். செட்டில் ஆயிட்டு என்னத்தை பகவத்கீதை படிக்கிறது? செட்டில் ஆகிற போது வயசே போயிடும். வயசாகி பல்லெல்லாம் போய் கண்ணெல்லாம் தெரியுதில்லை. கண் படிக்க முடியாது, கண்ணாடி போடணுங்க. கண்ணாடி எங்கே? அது வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். சரி, எடுத்துட்டு வந்திருக்க கண்ணாடி அது கீழே விழுந்து உடஞ்சி போச்சு. வாங்குற காசு இல்லைங்க. மகன் கண்டபடி திட்டுறான், மிச்ச நேரத்தில் மருமகளும் திட்டுறான், பேரம்பேத்தியும் ஒரே பிரச்சனை. எங்கே போய் பகவத்கீதை படிக்கிறது? ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளையுமா? அறிவு கற்க வேண்டிய வயசு 30க்குள்ள. ஏன்னா 30 வரைக்கும் நமக்கு வளர்ச்சி, எல்லாமே வளர்ச்சி, உடலும் வளர்ச்சி, அறிவும் வளர்ச்சி, கற்றுக்கிற தன்மை எல்லாமே வளர்ச்சி. அதையெல்லாம் விட்டு 30 30 60 கடந்து ரிட்டையர்ட் ஆயிடுச்சு. படாத பாடுபட்டு கஷ்டப்பட்டு எல்லாம் பழச்சு என்ன பண்ணீங்க? வீணான வாழ்க்கை வாழ்ந்து உடலால் மனசாலெல்லாம் நஞ்சு போய் உயிர் சத்து முக்காவாசி போய் எப்போ சாகலான்னு நினைக்கிற போது பகவத்கீதை, பகவத்கீதையா? அதை படித்து என்ன பண்ணுறது? 10 பைசா பிரயோஜனம் இல்லை அதை படிச்சு. உலகம் பூரா இப்படித்தான். என்ன சொன்னாலும் சரி, சரிங்க காசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு நான் பார்த்துட்டு மூட ஜென்மங்களே என்ன சொல்றதான் வேதத்துல? இறைவன் நோயை கொண்டும் வறுமையை கொண்டும் பிடிக்கிறான், அவர்கள் பணிந்து வரும் பொருட்டு. இது உலகம் பூரா சொல்லணும் இந்த ஒரு விஷயத்த. ஏன்னா உலகத்துல எல்லாருமே வறுமை, கடன், நோய் இதுல தான் இருக்காங்க. நோயினால கடன் பட்டுருவாங்க, கடன் பட்டதுனால நோய் விட்டுருவாங்க. ஆக இந்த ரெண்டை கொண்டு தான் இறைவன் பிடிச்சிருக்கான் உலக மக்கள் அத்தனை பேர்த்தையுமே. நீங்க போய் கேஜிக்கு முன்னால் ஒரு போர்டு போடணும், உங்களை இறைவன் பிடிச்சிருக்கான்னு. முதல்ல போர்டு எடுத்துருவாங்க, அப்புறம் நம்ம உயிரை எடுத்துருவாங்க. நிலைமை இப்படித்தான். அப்போ உலகத்துல வந்து வறுமை நம்மளை அண்டி இருக்குதுன்னா இறைவன் பிடிச்சிருக்காங்கிறத முதல்ல தீர்மானம். அப்போ இறைவன் எதுக்கு பணியணும், என்னத்துக்கு பணியணும்? பாருங்க, ரொம்ப சிம்பிள். இறைவன் பிடிச்சிருக்கிறான், இறைவனுடைய கட்டளைக்கு பணிஞ்சா விட்டுருவான். எதை விட்டுருவான்? நோயும் விட்டுருவான், வறுமையும் விட்டுருவான்.
டெஃபினட்டாக விட்டுருவான். இது சத்தியம். எங்கிருந்து? பரம்பொருளிலிருந்து ஜீவனுக்கும், ஜீவனிலிருந்து வேதமா சத்தியமா வார்த்தையா இறங்கி எந்த வித சந்தேகம் இல்லைன்னு எத்தனையோ அத்தாட்சிகள் பார்த்தது. ஒன்றா இரண்டா கோடிக்கணக்கான அத்தாட்சி பார்த்தாச்சு. என்னுடைய வாழ்க்கையிலையும் பார்த்தாச்சு, மற்றவங்க வாழ்க்கையிலையும் நிறைய எக்கச்சக்கமாக பார்த்தேன், கோடிக்கணக்கில் பார்த்தேன். அப்போ நோயை கொண்டும் வறுமையை கொண்டும் இறைவன் பிடிக்கிறான்னா அவனுக்கு பணிஞ்சிட்டா நோயிலிருந்தும் வறுமையிலிருந்தும் விடுபடுத்திடுவான். கன்ஃபார்ம், எந்த சந்தேகமே கிடையாது. இது தெரியாம கொஞ்சம் பொருளாதார சிக்கலாக இருக்குங்க, அதை முடிச்சுட்டு வந்துடுற போது இந்த நாய்களை எங்கே கொண்டு போய் விடுறது? டாக்டர் ஃபஸ்லுர் ரஹ்மான் தான் பேசுகிறார். எக்கச்சக்கமாக டாக்டரேட்டு, அது PhD, FRCS, MD எல்லாம் படிச்சிருப்பாங்க. அந்த அறிவு கெட்ட நாய் அப்படின்னு சொல்லுவார். மருத்துவத்துறையில் இருக்கிற மருத்துவம் பார்க்குற பெரிய டாக்டர்ஸை இவர் MD தான். அந்த மருத்துவம் பார்க்குற அந்த நாய்களை எல்லாம் அப்படியே சொல்லுவார். மேடையில் உட்கார்ந்து சொல்லுவார், எந்த நாய் வேணாலும் வரட்டும் நான் நிரூபிக்கிறேன்னு சொல்லுவார். அதுபோல வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கே, அதை கவனிக்கிறது இல்லை. இல்லை, நான் முதல்ல எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்புறம் இறைவன், எல்லாத்தையும் முடிச்சுட்டு இறைவன்கிட்ட அப்புறம் எதுக்கு வரணும்? நம்ம எல்லாம் இருக்கிற போதே இறைவன் நாடாதவன் முடிச்சவன் வருவானான்னு யோசிப்பேன். பிரச்சனை இருக்கிற போதே இறைவனை நாட, காப்பாற்றுற இறைவனை நாடாதவன் பிரச்சனை இல்லாத போது வருவானா? ஒரு காலம் வரமாட்டான்.